வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை நாடு முழுவதும் இன்று தொடங்குகிறது. தன்பாலின ஈர்ப்பாளர்கள் குறித்து கொள்கைகளை வகுக்க பொதுமக்களிடமிருந்து மத்திய அரசு கருத்துக்களை கேட்டுள்ளது. கடந்த மாதம் ஒரு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் கோடி ரூபாய் சரக்கு மற்றும் சேவை வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தை இந்தியாவின் விளையாட்டுத் தலைநகராக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஆடவருக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்தியாவின் நிஷாத் குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை நாடு முழுவதும் இன்று தொடங்குகிறது. புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டாவிடமிருந்து உறுப்பினர் புதுப்பித்தலுக்கான அட்டையை பெற்றுக் கொள்கிறார். பிஜேபி கட்சி விதிகளின்படி ஆறு ஆண்டுகளுக்கு ஒருமுறை உறுப்பினர் அட்டை புதுப்பிக்கப்படுகிறது. தற்போது உறுப்பினராக உள்ள அனைவரும் புதிதாக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அக்கட்சி கூறியுள்ளது. இந்த உறுப்பினர் சேர்க்கை நவம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை பல்வேறு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. திறன் இந்தியா திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர் சேவை பிரதிநிதிகள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் அந்த பணிக்கு மதிப்பூதியமாக இருபத்து எட்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளதாகவும் வந்துள்ள செய்திகள் தவறானவை என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் பணி நியமனத்திற்கு முன்பு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் பதிவு கட்டணமாக செலுத்த வேண்டும் என்று சமூக வலைதளங்களிலிருந்து வரும் செய்திகள் தவறானவை என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தன்பாலின ஈர்ப்பாளர்கள் குறித்து கொள்கைகளை வகுக்க பொதுமக்களிடமிருந்து மத்திய அரசு கருத்துக்களை கேட்டுள்ளது. இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குறித்து விரிவான கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுக்க மத்திய அரசு கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய அமைச்சரவை செயலர் தலைமையில் குழு ஒன்றை அமைத்தது. இந்த குழு தன்பாலின ஈர்ப்பாளர்கள் நலன்களை பாதுகாக்க மத்திய மாநில அரசிடமிருந்து கருத்துகளையும் ஆலோசனைகளையும் பெற்று பரிந்துரைக்க கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஏற்கனவே இடைக்கால ஏற்பாடாக அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உணவு மற்றும் நுகர்பொருள் விநியோகத்தை சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. தன்பாலின ஈர்ப்பாளர்களை மற்றவர்களைப் போல் சமமாக கருதி அவர்களுக்கு ரேஷன் அட்டைகளை வழங்க வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தன்பாலின ஈர்ப்பாளர்கள் கூட்டாக வங்கிக் கணக்கு தொடங்கும்போது அவற்றிற்கு எந்தவித தடைகளையும் விதிக்கக்கூடாது என்றும் வங்கிகளுக்கு மத்திய நிதித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இப்பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கு சுகாதார வசதிகளை வழங்குவதிலும் விழிப்புணர்வை வழங்குவதிலும் உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சையிலும் தேவையான வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் மத்திய சுகாதார அமைச்சகமும் மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளது. கடந்த மாதம் ஒரு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் கோடி ரூபாய் சரக்கு மற்றும் சேவை வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிடும்போது பத்து சதவீதம் அதிகமாகும். மத்திய அரசு முப்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயும் மாநில அரசுகள் முப்பத்து எட்டாயிரத்து நானூற்று பதினோரு கோடி ரூபாயும் வசூல் செய்துள்ளதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இறக்குமதி மற்றும் மாநிலங்களுக்கு இடையிலான சரக்கு மற்றும் சேவை வரியாக தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தோரு கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் பரிவர்த்தனைகள் மூலம் ஒட்டுமொத்த சரக்கு மற்றும் சேவை வரி வசூல் ஒன்பது புள்ளி இரண்டு விழுக்காடு அதிகரித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி வசூல் பனிரண்டு புள்ளி ஒரு சதவீதம், அதாவது நாற்பத்து ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் ஆகஸ்ட் மாதம் வரை எட்டு லட்சம் கோடி ரூபாய் சரக்கு மற்றும் சேவை வரியாக வசூலிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தை விட பத்து புள்ளி இரண்டு சதவீதம் அதிகமாகும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தமிழகத்தை இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக உயர்த்துவோம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயம் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளதை குறிப்பிட்டு அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். Chess Olympiad, Chennai Open tennis, ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை, தமிழ்நாடு சர்வதேச அலைச்சறுக்கு போட்டி, ஸ்குவாஷ் உலகக்கோப்பை, கேலோ இந்தியா உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளை வெற்றிகரமாக தமிழகம் நடத்தி முடித்து தமிழகம் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகத்தரம் வாய்ந்த வசதிகள், விளையாட்டுத் துறையில் செய்யப்படும் முதலீடுகள் போன்றவற்றால் இந்திய விளையாட்டுத் துறையின் எதிர்காலத்திற்கு முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாகவும், இதனால் இந்திய ஒலிம்பிக் குழுவில் தமிழகம் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் சென்னையில் நடத்தப்பட்ட ஃபார்முலா போர் கார் பந்தயம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக மாநில இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கார் பந்தயத்தை நடத்தியதன் மூலம் சென்னை மாநகருக்கு பெருமை கிடைத்துள்ளதாக கூறினார். தமிழக விளையாட்டுத்துறை வரலாற்றில் ஃபார்முலா போர் கார் பந்தயம் நிச்சயம் சிறந்த இடத்தை பிடிக்கும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்தவொரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
அமெரிக்காவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோ பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று சிகாகோ செல்கிறார். அங்கு பல்வேறு முன்னணி தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்கவுள்ளார். சிகாகோ நகரில் வசிக்கும் தமிழர்கள் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்கிறார். நாமக்கல் மாவட்டம் வேட்டாம்பாடியில் நெகிழியில்லா பசுமை திருவிழா நேற்று நடைபெற்றது. இதையொட்டி நடத்தப்பட்ட கண்காட்சியில் அரிய வகை விதைகள் காட்சிப்படுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெகிழியில்லா பசுமை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் பாரம்பரிய நெல் வகைகள், சிறுதானியங்கள், நாட்டு காய்கறிகள், கீரைகளின் விதைகள், மரக்கன்றுகள், பழவகை செடிகள், மூலிகை தைலங்கள், சிறுதானிய உணவுகள், இயற்கை உரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் நாட்டின மாடுகள், ஆடுகள், குதிரைகள், விவசாய வேளாண் பொருட்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்ததை பொதுமக்கள் ஏராளமானோர் பார்வையிட்டனர். பாரம்பரிய நாட்டு காய்கறி விதைகள், மாடித் தோட்டத்திற்கு தேவையான விதைகள் ஆகியவற்றை பொதுமக்கள் வாங்கிச் சென்றனர். இதுபோன்று பசுமை விழாக்களை நடத்துவதன் மூலம் பொதுமக்களுக்கு இயற்கையாக வாழ்வதின் அவசியத்தை எடுத்துக் கூறவும் இதுபோன்ற கண்காட்சிகள் உதவி புரிகின்றன. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இருவரிச் செய்திகள். பங்களாதேஷ் மாணவர் சங்க தலைவருக்கு இந்தியா விசா வழங்க மறுத்துள்ளதாக வந்துள்ள செய்திகளுக்கு வெளியுறவு அமைச்சகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் குரங்கு அம்மை நோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான திரு உமேஷ் உபாத்யாயா நேற்று புதுதில்லியில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்து நான்கு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநில முதலமைச்சர்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலைமை குறித்து கேட்டறிந்தார். தொலைதூர கிராமங்களில் உள்ள கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்க விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஆறு நடமாடும் கால்நடை மருத்துவ வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு பொன்முடி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலய கிரிவல பாதையில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் கடைகள் அகற்றப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் கூறியுள்ளார். நாகப்பட்டினத்தில் உள்ள அதிபக்த நாயனார் கோவிலில் சிவபெருமானுக்கு தங்கமீன் படைக்கும் நிகழ்வில் நேற்று ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சென்னை சென்ட்ரலிலிருந்து பிலாஸ்பூர் செல்லும் விரைவு ரயில் மற்றும் அகமதாபாத் செல்லும் நவ்ஜீவன் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஆடவருக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்தியாவின் நிஷாத் குமார் இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் உயரம் தாண்டி வெள்ளிப் பதக்கம் வென்றார். மகளிருக்கான இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்றார். இவர் ஏற்கனவே நூறு மீட்டர் ஓட்டத்திலும் வெண்கலப் பதக்கம் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெண்கலப் பதக்கம் வென்ற பிரீத்தி பாலுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இப்போட்டியின் மகளிர் பேட்மிண்டன் ஒற்றையர் பிரிவு தங்கப்பதக்கத்திற்கான இறுதியாட்டத்தில் இந்தியாவின் துளசிமதி முருகேசன் இன்று சீனாவின் கியூ ஜியா யாங்கை எதிர்கொள்கிறார். முன்னதாக நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் துளசிமதி சக நாட்டவரான மனிஷா ராம்தாஸை வென்றார். இன்று நடைபெறவுள்ள வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் மனிஷா ராம்தாஸ் டென்மார்க்கின் கேத்ரினை எதிர்கொள்கிறார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தங்கப்பதக்கத்திற்கான இறுதிப் போட்டியில் இந்தியாவின் நிதேஷ்குமார் பிரிட்டனின் பெத்தேல் டேனியலை எதிர்கொள்கிறார். முன்னதாக நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் நிதேஷ்குமார் ஜப்பானின் தாய்சுகி ஃபுஜிஹாராவை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு மற்றொரு இறுதி ஆட்டத்தில் சுஹாஸ் எத்திராஜ் பிரான்சின் லூகாஸ் மசூரை எதிர்கொள்கிறார்.
இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, நான்கு வெண்கலம் உள்ளிட்ட ஏழு பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இருபத்தி ஏழாவது இடத்தில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி உறுப்பினர் சேர்க்கை நாடு முழுவதும் இன்று தொடங்குகிறது. தன்பாலின ஈர்ப்பாளர்கள் குறித்து கொள்கைகளை வகுக்க பொதுமக்களிடமிருந்து மத்திய அரசு கருத்துக்களை கேட்டுள்ளது. கடந்த மாதம் ஒரு லட்சத்து எழுபத்து ஐயாயிரம் கோடி ரூபாய் சரக்கு மற்றும் சேவை வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தை இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் ஆடவருக்கான உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்தியாவின் நிஷாத் குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.